வணக்கங்க. நாம் இப்போ மட்டக்கல் உடைக்க போயிருக்கிறோம்.
நிறுத்துங்கோ,
இந்த சாப்பிட்டு நூறு கிலோ கல் உடைக்கிறதுக்கு போருக்குள்ள விட்றோம். போர் மொத்தம் நானூற்றம்பது அடி, முந்நூறு அடிக்கு கீழே கருப்பூசரங்கள. அந்த க கேமரா விட்டு பார்த்தா கல் தெரிஞ்சுது. கல் உடைக்கிறதுக்கு உள்ளே விட்றோம். சாப்பிட்டு மேலே தூக்கி பிரேக்கில் விட்றோம். முந்நூறு அடியில் உடஞ்சிட்டு அப்படியே கீழே இழுத்துட்டு போகுது சாப்பிட்டேன். மொத்தம் நானூற்றம்பது அடியும் போயிடுச்சு.
நானூற்றம்பது கிலோ போயிட்டு.
உங்கள் போரில் ஏதோ ஒன்று பிரச்சனைனா எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள்.
ஆ, அப்படியே கையில் விடுங்க. பாக்கெட் பிடி.
கடைசியாக சாப்பிட்டு வெளியே எடுத்துட்டோம்.
ஆ, பிடி. ஆ, ஓகே, எடுத்துட்டியா?
நன்றி.
ஆ, ஓகே.